வணக்கம். C P M wood stove, Podanur, Kovai மாவட்டம் போத்தனூர் செட்டிப்பாளையம்ங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற அடுப்பு பார்த்திங்கன்னா டபுள் அடுப்பு. இப்போ கமர்ஷியலில் வந்து டபுள் அடுப்பில் நம்ம பழைய மாடலில் மாற்றி வேறு இந்த மாதிரி மேலே வந்து இந்த மாடலில் நம்ம பண்ணியிருக்கிறோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா ஃபயர் வந்து அருமையாக கிடைக்கிது. நல்லா ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்குங்காட்டிக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த சின்ன ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா மேலே அந்த சின்ன பாத்திரமெல்லாம் வைக்கிறதுக்கு மேலே ஸ்டாண்டுங்க. வேறு இந்த மாதிரி இப்படி தள்ளிட்டு விறகு போட்டுட்டு மறுபடியும் தள்ளி விட்டுக்கலாம். உங்களுக்கு விறகு போடுறதுல எந்த சிரமமும் இருக்காது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே எவ்வளோ டன் வேணாலும் விறகு நாங்களே கொடுத்துட்றோங்க. ஒரு இந்த ஸ்டாண்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு மறுபடியும் வச்சுக்கிற மாதிரிங்க. இது வந்து ஒரு கஸ்டமர் வந்து எங்களுக்கு வீல் வச்சு வேணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த முன்னாடி சமையல் பண்ணிவிட்டு மறுபடியும் ஈவினிங் டைம் வந்து எடுத்து உள்ளே வச்சுக்கிற மாதிரி நாலுமே பிரேக் வீலுங்க. அது வந்து மெட்டலில் ஹெவியாக வேணும்னு கேட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துருக்குறோம். நல்ல குவாலிட்டியெல்லாம் ஹெவியாக நல்லா இருக்குங்க. நண்பர்களால் தேவைப்படுவோர் நம்பர் கொடுத்துறேன், கீழே தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம அஞ்சு பேர் சமையல் பண்ணுற அடுப்புலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் பேர் எந்த அளவுக்கு ஹெவியாக கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.